tvk தமிழக வெற்றி கழகம், இந்த கட்சியிலேருந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய கான்ஸ்பிரசி தியரிஸ், நிறைய எப்படி சொல்கிறது பிளேமிங் கேம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கட்சிக்குள்ள நடந்துகிட்டு இருக்கு. கட்சியை தாண்டி கட்சிக்கு வெளியே வந்து அவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்றாங்களோ இல்லையோ, மற்றவங்க கட்சிக்காக பயங்கரமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தவெகவை பத்தி அவர் வந்து வெளியே வந்து அந்த கொடுத்த அந்த ப்ரெஸ் மீட்டை பார்க்கணுமே, எப்பா இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கே அப்படின்னு போடுறதா இல்லை tvk அப்படின்னு போடுறதானே தெரியல. அந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன தப்பு பண்ணாங்க தெரியுமா, ஐநூறு போலீஸ் நீங்க இப்போ அறுநூத்தி அறுபத்தி ஆறு பேருன்றீங்க, லேட்டா வந்தது தப்புன்னு நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த ஏன் கொடுத்தீங்க, நீங்க வேணும்னே தான் அந்த இடத்த கொடுத்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கரூர் போனப்போ அவர் முதல்ல சொன்ன விஷயம் என்னன்னா, இதை வந்து நான் அரசியலாக்க விரும்பல அப்படின்னு சொல்லி தான் அவர் பேசவே ஆரம்பிச்சாரு. ஆனா இதுக்கு மேல இதை யாரு அரசியல் பண்ண முடியும், இவருக்கு மேல இது எப்படி அரசியலா ஆக்க முடியும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு அவர் அரசியலாக்கிக்கிட்டு இருக்காரு. இது வந்து சட்டமன்றத்துல இதை பத்திலாம் பேசும்போது தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை பத்தி பேசின உடனே கொந்தளிச்சுட்டாங்க எல்லாரும். அது எப்படி நீங்க அதை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அந்த ஷூட்டிங் ஆர்டரே கொடுக்கல, நான் வந்து டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னது எனக்கே ரொம்ப வேடிக்கையா இருந்தது. இந்த அளவுக்கு டிவிகேக்கு சப்போர்ட் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து முன்னாடி அலையன்ஸ் வச்சு அவங்க வந்து ஜெயிக்கல, அதுக்கப்புறம் எங்களுக்கு வேணான்னு சொல்லி பிஜேபியை கட் பண்ணி விட்டுட்டு இவங்க வந்து பயங்கரமா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி திட்டிட்டாங்க. ரீசெண்டா வரைக்குமே அது நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்புறம் திடீர்னு எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்ன உடனே திரும்ப ஜாயின் பண்ணி நாங்கள் வந்து மக்களுக்காக உழைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி திரும்ப ஆரம்பிச்சாங்க. எங்களுக்கு வந்து எங்களை காப்பாத்தினதே சென்ட்ரல் கவர்மெண்ட், பிஜேபி கவர்மெண்ட் தான், அவங்க வந்து எங்களுக்காக நிறைய பண்ணியிருக்காங்க, நாங்கள் அவங்களுக்கு வந்து நன்றி கடனாக இதை செய்யணும் அப்படின்ற அளவுக்குலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதை தாண்டி ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்து ஒரு விதத்துல இருந்தாலும் அவங்க வந்து இந்த தடவை கண்டிப்பா ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு தாட்ல இருக்கிறதால யாரு அடுத்து வந்து பெரிய கட்சி, நம்ம வந்து சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்துக்கிறதுக்கு யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் அதிகமா இருக்கிற கட்சி வந்து tvk. இந்த கட்சியை சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம வந்து கண்டிப்பா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து பயங்கரமான ஒரு பெரிய ஸ்வீப் பண்ணலாம். ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு இரநூறு தொகுதி கூட நம்ம அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது உண்மைதான். ஏன்னா tvk தலைவர் விஜய் அவர்களுக்கு பயங்கரமான யங்ஸ்டர்ஸ் சப்போர்ட் இருக்கு. அதுல வந்து எத்தனை பேருக்கு ஓ ஓட்டுரிமை இருக்கு, எத்தனை பேருக்கு இல்லை அப்படின்றத தாண்டி யங்ஸ்டர்ஸோட சப்போர்ட் இருக்கு. ஒரு வீட்டில் அப்பா அம்மா மூணு பசங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மூணு பசங்களும் டிவிகேக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாட்ட மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னா இவன் வந்து ஒரு தடவை போட்டு தான் பார்ப்போமே நம்ம பசங்களுக்காக அப்படின்னு சொல்லி போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி எல்லா வீட்லேயுமே சப்போர்ட் பண்றதுக்குன்னு ஒருத்தர் ரெண்டு பேராவது இருக்காங்க. இந்த நிலைமையில நம்ம வந்து டிவிகேவை இணைச்சிக்கிட்டா கண்டிப்பா வின் பண்ணலாம் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். அதனால் இது வந்து இந்த நீ என்ன அடிச்சாலும் நான் வாங்கிக்கோண்டா அப்படின்ற மாதிரி அவர் வந்து எங்க போனாலும் என் டிவிகேவை டிவிகேவை அப்படின்னு சொல்லி ஃபுல்லா டிவிகே புராணம் தான் இது. எனக்கு வந்து இதை பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பக்கம் சிரிப்பாகவும் இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து இது என்னையா மனுஷன் இந்த மாதிரி மாறிட்டாரு, இவரை நம்பி எப்படி இந்த கட்சி வந்து கூட்டணி வச்சுப்பாங்க அப்படின்னே எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா ஒரு கட்சியை வந்து கூட்டணிக்காக இழுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு இறங்கி அரசியல் பண்றாரு அப்படின்ற ஒரு இதுதான். சரி, அடுத்து டிவிகே வந்து இப்போ கரூர்ல பதினேழாம் தேதி போயிட்டு நாங்க வந்து ஒரு நினைவேந்தல் நடத்த போறோம் அப்படின்ற மாதிரி அன்அஃபீஷியலா நிறைய வந்தது. நியூஸ் சேனல்ஸ்லேயே போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் திங்கட்கிழமை போறாருன்னாங்க, அதுக்கப்புறம் பதினேழாம் தேதி போக போறாரு அப்படின்னாங்க. இப்போ வந்து அதுவும் கிடையாது. ஏன்னா தீபாவளி டைமு பயங்கரமான க்ரௌட் இருக்கும். நீங்க திரும்ப திருச்சியில இறங்கி திருச்சி டு கரூர் வந்து சாலை மார்க்கமாக தான் போய் ஆகணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பா ஹெவி டிராஃபிக் ஆகும். மக்களுக்கு தான் இடையூறு, வேற யாருக்கு? அவரு வந்து ஜாலியா கார்ல போயிட்டு ஏசியில உக்காந்துக்கிட்டு ஜாலியா போயிட்டு வந்துருவாரு. பட்டு வெளியில வெயில்லையும் இந்த மழையிலையும் டூ வீலர்ல போறவங்க அவங்களுக்கு தான் பிரச்சனை. குறிப்பிட்ட நேரத்துக்கு போய் சேர முடியாத அளவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திடுவாங்க. அப்படின்றதால வந்து வேணாம், இப்போதைக்கு வேணாம், இது தீபாவளி முடியட்டும், அதுக்கப்புறமா கரூர் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. நல்ல முடிவு தான், இதாவது யோசிச்சு எடுத்தாங்களே அப்படின்ற ஒரு ஃபீலிங் தான். அடுத்து வந்து டிவிகே தலைவர் விஜய் வந்து அடுத்த மூவ் என்ன இருக்க போகுது, கேம்பெயின் வந்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நியூஸ் வந்தது. இப்போ வந்து ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து கேம்பெயின் பண்றதுக்கு போறாங்க அப்படின்னா ஹெலிகாப்டர்ல போய் அங்க பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல இறங்கிட்டு அங்க இருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இருக்கிற மாதிரி கார்ல வந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து ரோட்ல வந்தாதானே என்னை வந்து லேட் ஆக்குறீங்க, இல்லைன்னா ரோட்ல ரோடு வழியா வந்தாதானே என்னை வழிமறைச்சு எல்லாரும் பாக்குறீங்க. நான் வந்து இதே ஜெயலலிதா அம்மையாரோட ஸ்டைல்ல ஸ்ட்ரைட்டா இங்க இருந்து இங்க இருந்து திருச்சி போயிட்டு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அப்படியே ஹெலிகாப்டர்ல அடுத்தடுத்த ஊருக்கு போக போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்க வந்து ரோடு வழியா வரும்போது பதினஞ்சு கிலோமீட்டர்ல ஒரு நாலஞ்சு ஊர் இருக்கு அப்படின்னா அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே உங்களை பார்க்கணுன்றதுக்காக அந்த ஊரோட எல்லையில வந்து நிக்கிறாங்க. நீங்க கிராஸ் பண்ணும்போது உங்களை பார்த்துடலாம், போட்டோ எடுத்துடலாம், வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு. நீங்க வந்து ஸ்ட்ரைட்டா ஏர்போர்ட்ல இருந்து எங்க பேச போறீங்களோ அங்க வந்து ஜம்முன்னு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குனீங்கன்னா இந்த பதினஞ்சு பதினஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்க எல்லாருமே அந்த எங்க கூட்டம் நடக்குதோ அங்கதான் வரணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது க்ரௌடு வந்து எந்த அளவுக்கு வரும்னு யாராலையுமே இமேஜின் பண்ண முடியாது. இது உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. டிவிகே க்ரௌடு வந்தாவே அவங்க வந்து பயங்கரமா டிசிப்ளினா இருப்பாங்க. எங்கேயுமே ஏற மாட்டாங்க, எந்த ஒரு கரண்ட் கம்பத்துலேயும் ஏற மாட்டாங்க, எந்த ஒரு வீட்டு மாடியிலையும் ஏற மாட்டாங்க, எந்த ஒரு இந்த நேம் போர்ட்லேயுமே ஏற மாட்டாங்க. அந்த அளவுக்கு டிசிப்ளினா இருக்கும்போது கண்டிப்பா எந்த வித அசம்பாவிதமும் நடக்காது அப்படின்னு சொல்லி நம்மளால கண்டிப்பா சொல்லலாம் அப்படின்னு டிவிகே சைட்லேருந்து சொல்லவே முடியாது. ஏன்னா யார் வருவா, எத்தனை பேர் வருவாங்க, என்னென்ன பண்ணுவாங்க, வர்றதுல எத்தனை பேர் வந்து டிவிகே சேர்ந்த சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு கணக்குமே டிவிகேவால சொல்ல முடியாது. அது வந்து டிவிகேவுக்கு ஒரு பெரிய மைனஸ். நீங்கள் வந்து ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கி உடனே நான் வந்து பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறேன் அப்படின்றது கூட்டம் எப்படி மேனேஜ் பண்ண முடியும்னு தெரியல. இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து கரெக்டான விஷயம் என்னன்னா, விக்கிரவாண்டியில பண்ணது, மதுரையில பண்ணதுதான். ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ஐம்பது ஏக்கர் நிலத்தை கொடுத்துட்டு, சார் நீங்க இங்க பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, எந்த ஒரு ஸ்டாம்பீடும் நடக்காது, எந்த விதமான வெயிட்டிங்கும் பிரச்சனை இருக்காது, நீங்க சிட்டிக்குள்ள போறதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லியே சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிபிஐ விசாரணைக்காக சுப்ரீம் கோர்ட் வந்து உத்தரவு போட்டுட்டாங்க. சிபிஐ டீம் வந்து அங்க கரூர்ல ரீச் ஆக போறாங்க. இந்த டெல்லியில இருந்து வராங்க. டெல்லியில இருந்து வந்து அவங்களோட விசாரணையை வந்து தொடங்க போறாங்க. இதுல வந்து நிறைய வீடியோஸு, மீம்ஸு எல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பதிமூணு ஏழோ எட்டோ அந்த மாசத்துல பேசின ஒரு வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. அது வந்து அவர் அப்ப வந்து சிபிஐ விசாரணை எதுக்கு போடுறாங்க, சிபிஐ வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், பிஜேபி கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சிபிஐ விசாரணை கொடுக்கலாம், அது வந்து உங்க தா காலம் தாழ்த்துறதுக்கு மட்டுமே சிபிஐ விசாரணை அப்படின்னு சொல்லி அப்ப பேசியிருப்பாரு. ஆனா இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை மேல எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா உண்மை வெளியே வரும் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு. எப்படி டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அன்னைக்கு பேசினது மறந்துருக்குமோ என்னமோ தெரியல. அது இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை கண்டிப்பா நல்லதா இருக்கும், நியாயம் வெல்லும், ஐயோ அது இல்லை நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போஸ்ட் பண்றாங்க. எனக்கு வந்து இந்த கரூர் stampede ரிலேட்டடா என்கிட்ட இது யார் மேல பிரச்சனை அப்படின்னு கேட்டா இது வந்து யார் மேலேயும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. கவர்மெண்ட் வந்து ஒழுங்கா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கணும், அதை சொல்லல. டிவிகே சைட்ல இருந்து நிறைய விஷயத்த ஃபாலோ பண்ணியிருக்கணும், அதை பண்ணல. இப்படி வந்து இந்த செருப்பு வீசினதெல்லாம் பத்து பதினஞ்சு செருப்பு வீசினாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அங்க இருந்தது எல்லாருமே tvk vijay அவர்களுடைய தொண்டர்கள் இல்லைன்னா ரசிகர்கள். அவரு மேல செருப்பு வீசினதை பார்த்துட்டு கீழே இருக்கவங்க சும்மா இருந்திருப்பாங்களா?
போட்டு பொழந்திருக்க மாட்டாங்க. ஒரு ஒரு ரசிகனை வந்து நிறுத்தினதுக்கே போட்டு பலார் பலார்னு அரையிறாங்க. இது வந்து விஜய் அவர்கள் முன்னாடி செருப்பை வீசுறாங்க அப்படின்னும் போது அமைதியா இருந்திருக்காங்க அப்படின்னா எதனால அப்படின்றத நம்ம அடுத்த கேள்வியா வைக்க வேண்டியதா இருக்குல்ல. அங்க ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, அதை வந்து ஒரு கவனத்திற்கு அவரோட கவனத்திற்கு கொண்டு வரணுன்றதுக்காக வாட்டர் பாட்டில் எடுத்து வீசினாங்களா ஃபர்ஸ்ட். பட் வாட்டர் பாட்டில் போகாததால எல்லாருமே செருப்பு எடுத்து வீசினாங்கன்னு சொல்லி ஒரு இது சொல்றாங்க. அது உண்மையா பொய்யான்றது நமக்கு தெரியல. அடுத்து வந்து ஒரு டிபேட் நான் யூடியூப்ல தான் பார்த்தேன். அவர் வந்து உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு பத்து பதினஞ்சு டிவிகே தொண்டர்கள், அவர் ரசிகர்கள், அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஃபுல்லா போட்டோஸா எடுக்கிறாரு. அவரும் நேர்ல போயிருக்காரு, போட்டோஸா எடுத்து போடுறாரு, டீட்டெயில்ஸா எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் அதெல்லாம் முடியாது சார், நாங்க நம்ப முடியாது சார் அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கானுங்க. எனக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு தப்பு பண்றாங்கன்னா முதல்ல அதை ஒத்துக்கிட்டு நான் தெரியாம பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லி பேசணும். அதை விட்டுட்டு இது வந்து இல்லைங்க அவர் மேலாம் தப்பு இல்லைங்க, நீங்க அவர் மேல எப்படிங்க நீங்க தப்பு சொல்லலாம், அவர் வந்து கடவுளுங்க, அவர் வந்து எங்க அண்ணங்க, அவர் வந்து இதுங்க அதுங்கன்னு சொல்லி அவங்கள வந்து நம்மளை டென்ஷன் ஆக்குறானுங்க. இவனுங்களை வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்ம ஒரு விஷயத்த வந்து ஒருத்தருக்கு வந்து எடுத்து சொல்லதான் முடியும். அவங்க புரிஞ்சுக்கிறதும் புரிஞ்சிக்காததும் அவங்களோட இது. அதுல வந்து ஒரு ஃபன்னியான ஒரு மீம் போட்டிருந்தாங்க. நீங்க வந்து ஒரு ஆர்கியூமெண்ட்ல உங்களால ஜெயிக்க முடியும்னு நினைச்சிட்டு எப்பயுமே போய் உக்காராதீங்க, எதிர்த்தாப்புல இருக்கிறவன் டிவிகே தொண்டனா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபன்னியா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து எனக்கு அரசியல் புரிதல் வந்து இல்லாத ஒரு விஷயமா இருக்கா, இல்ல அவங்களுக்கு சுத்தமா புரிதலே இல்லையா அப்படின்றதே எனக்கு தெரியல. நீ இவங்கள்ட்டெல்லாம் பேசி ஜெயிக்க முடியாது அப்படின்றத நாளுக்கு நாள் இவங்க வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்க தூங்கிட்டு இருக்கிறவனை எழுப்பிடலாம், தூங்கிட்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து எங்க அண்ணன் தாண்டான்னு சொல்றவனை கூட திருத்திடலாம், பட் எங்க அண்ணன் மட்டும்தான்டா அப்படின்னு சொல்றவனை எப்படி திருத்துறதுன்னு எனக்கு தெரியல. சரி, இந்த கரூர் விஷயத்தை பத்தி நம்ம எடுத்து பேசினோம்னா இன்னும் பேசிக்கிட்டே போகலாம். இது வந்து ஒரு தலைவனை போலதானே தொண்டர்கள் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ அஜித் சார் வந்து ரேசிங்ல இருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தேன். அதுல அவர் வந்து ஏதோ ஒரு ரேசிங் கிட்ட வந்து எடுக்கிறதுக்கு போறாரு. அப்போ வந்து எல்லா ஃபேன்ஸ் நின்று கத்திக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து ஜாலியா சிரிச்சுட்டே விட்டாரு. ஒருத்தர் வந்து விசில் அடிச்சிருக்கான். விசில் அடிச்ச உடனே நோ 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 அப்படின்னு சொல்லி கை காமிக்கிறாரு. இங்க விசில்லாம் அடிக்கக்கூடாது, டிசிப்ளின்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கை காமிக்கிறாரு. அவன் கண்டிப்பா அடுத்த தடவை விசில் அடிப்பானா? அடிக்க மாட்டான். அதே மாதிரி இங்க வந்து பார்த்தோம்னா இது என்ன சொல்லி இவர் வந்து இப்படி இவங்களோட ரசிகர்களை வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல. இந்த ஏதோ ஒரு இன்டர்வியூல தான் யாரோ சொன்னாங்க, இந்த கேரளால வந்து வண்டி மேல ஏறி நின்று போட்டோ எடுத்துட்டு கீழே இறங்கி அவ பவுன்சர்கிட்ட வந்து எப்படி நம்ம கெத்தா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அது வந்து எனக்கு இந்த விஷயத்து கூட கம்பேர் பண்ணும்போது அந்த விஷயம் வந்து ரொம்ப லோவா தெரியுது. Because உங்களை நம்பி வர்ற ரசிகன், உங்களையே நம்பி இருக்க ரசிகன், நீங்க அரசியல்ல வந்து பெரிய மாற்றத்தை கொடுப்பீங்கன்னு நினைக்கிற ரசிகன், ஆனா அவனுக்கு ஒரு பேசிக் டிசிப்ளின் கூட சொல்லி தராம எப்படி வந்து அரசியல்ல இவங்களை நம்பி இறங்குவாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.